இந்த தடவை xiaomi இன்னும் கொஞ்சம் நீளமான பாக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க சிவிக்கு. நம்ம இப்போ ரீசெண்டாக ஃபிஃப்டீன் எஸ் ப்ரோவில் பார்த்தோம்ல, அதே மாதிரி. ஆனால் அந்த பாக்ஸ் சில்வர், இது ஒயிட். எனிவேஸ், நான் வாங்கினது twelve two fifty six variant, இதுதான் பேஸ். ஸோ இப்போ வர வர நிறைய ஃபோன்ஸ் மிட் ரேஞ்சர்ஸில் கூட டூ ஃபிஃப்டி சிக்ஸ் பேஸாக பார்க்க ஆரம்பிக்கிறோம். நல்ல விஷயமாக தான் எனக்கு தெரியுது. இப்போ பாக்ஸை ஓப்பன் பண்ணோன்னா உள்ள இந்த ஒயிட் இன்சர்ட் இருக்குது. இதில் சிம் டூல், ஒரு குவிக் ஸ்டார்ட் கைட், அப்புறம் ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஹார்ட் கேஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. கீழே இருக்கிற இந்த கம்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா U S B type A to type C cable இருக்குது, அப்புறம் அறுபத்தேழு வாட் சார்ஜர். ஸோ இப்போ நம்ம ஃபோனுக்கு வருவோம். இதுதான் xiaomiயோட civi five Pro. போன வருஷம் Civi four Pro குளோபலாக xiaomi fourteen Civiன்னு launch ஆச்சு. ஸோ லாஜிக்கலாக பார்த்தீங்கன்னா இது குளோபலாக xiaomi fifteen Civiன்னு launch ஆகணும். சரி, இந்த ஃபோனை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயில்டாக பார்க்குறதுக்கு முன்னாடி என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four tech Tamil. வீடியோக்கு போகலாம். xiaomiயோட civi லைனப் எடுத்துக்கிட்டிங்கன்னா பேசிக்காக லேடிஸ்க்கு கேட்டர் பண்ணி பண்ணுவாங்க. அதாவது ஃபோன் இன்னும் கொஞ்சம் லைட்டாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் ஸ்லிம்மாக இருக்கும். ரெகுலராக xiaomiயோட ரெகுலர் ஃபோன்ஸோட டிஸ்பிளே சைஸை கொஞ்சம் கம்மி பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி கலர் ஆஃபரிங்ஸ் பார்த்தீங்கன்னாலும் பேஸ்டல் ஷேட்ஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த தடவை ஒரு காஃபி ப்ரௌன் ஆஃபர் பண்ணுறாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அது. இப்போ இந்த அப்ரோச்சோட ஒரு சைடு எஃபெக்ட் என்னன்னா, யூஸ்வலாக civi ஃபோன்ஸில் பேட்டரி கெப்பாசிட்டி கொஞ்சம் பிலோ ஆவரேஜாக தான் இருக்கும். பட் இந்த தடவை பேட்டரி டெக் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்னால இந்த ஃபோனில் இருபத்தெட்டு சதவீதம் போன ஜென்ரேஷனோட பேட்டரி கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி ஆஃபர் பண்ணுறாங்க. இங்கே நல்ல விஷயம் என்னென்னா, எக்ஸ்ட்ரா பேட்டரி கொடுத்தாலும் சைஸை பெருசாக xiaomi மாற்றலை. ஸோ இந்த பேட்டரியை இன்க்ளூடட் அறுபத்தேழு வாட் சார்ஜர் வச்சு சார்ஜ் பண்ணிங்கன்னா இருபது நிமிஷத்தில் ஐம்பது பர்சன்ட்டுக்கும் ஐம்பது நிமிஷத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கும் சார்ஜ் பண்ண முடியும். இங்கே நெகட்டிவ்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனுக்கு அஃபிஷியல் ஐபி ரேட்டிங் எதுவும் கிடையாது. அப்புறம் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் பிளேஸ்மெண்ட்டும் ரொம்ப லோவாக இருக்குது. ஒரு six point three inch display இருக்கிற ஃபோனில் இது பெரிய பிரச்சனையாக இருக்காது. பட் இங்கே சிவியோட சைஸில் கூட கொஞ்சம் ஈஸியாக ஒரே கையில் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேன் பண்ண முடியல. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ பவர் வால்யூம் பட்டன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதோட பிளேஸ்மெண்ட் நல்லா இருக்குது. ஈஸியாக ஃபோனை ஒரு கையில் பிடிச்சிருக்கையில் யூஸ் பண்ண முடியும். இப்போ லெஃப்ட்டில் டாப்பில் எதுவுமே அவங்க கொடுக்கல. பாட்டமில் primary mic, speaker, SIM tray, அப்புறம் ஒரு U S B to type C port இருக்குது. இங்கே frame metal seven point five millimetres, weight கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தஞ்சு கிராம்ஸ். பேக்கில் அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறது frosted matte glass. So frame back ரெண்டுமே ரொம்ப ஃபிங்கர் பிரிண்ட் ரெசிஸ்டன்ட். இப்போ பின்னாடி இந்த கேமரா ஏரியா இருக்குல்ல, இந்த ஜென்ரேஷனில் இதுதான் மேஜரான டிசைன் சேஞ்ச். இங்கே இந்த ஃப்ளாஷை வந்து வெளியில் மூவ் பண்ணியிருக்காங்க அரேலேருந்து. ப்ளஸ் லைக்கா பிராண்டிங்கும் இருக்குது. இப்போ இங்கே கேமராஸ் கொஞ்சம் லேயர்டாக இருக்கிறதுனால இருக்கிற திக்னஸோட கொஞ்சம் ஸ்லிம்மாக தெரியுது. எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ அங்கே அந்த மெட்டல் ரிங் இருக்குல்ல, இதுக்கு மேலே கர்வ்ட் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கிளாஸ் பார்க்க நல்லா இருக்குது, அதெல்லாம் ஓகே. அதுக்கு மேலே ஒரு ஒரு கேமரா லென்ஸையும் சுற்றி அதுக்கு தனி மெட்டல் ரிங், அதுக்கு மேலே கிளாஸ். ஸோ இப்படி நாலு டிஃப்ரெண்ட் லேயர்ஸாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த திக்னஸ் ரொம்ப நோட்டிசபிளாக இல்லை. ப்ளஸ் எனக்கு இங்கே பிடிச்சிருந்த இன்னொரு விஷயம், இந்த தடவை நீங்கள் வாங்குற கலர் ஸ்கியூக்கு கேமரா அரே கலர் மேட்ச் ஆகுது. என்ன கேட்டிங்கன்னா இது அந்த பேக்கை பார்க்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் கோஹெரண்ட்டாக இன்னும் கொஞ்சம் எலகண்ட்டாக ஆக்குதுன்னு சொல்லலாம். இப்போ வெறும் ஃபங்க்ஷனாலிட்டி பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஃபோனை பிடிக்கல விரல வைக்கிறதுக்கு நிறையவே ஸ்பேஸ் இருக்குது. ஸோ ஏதாவது ஃபோட்டோ எடுக்கல, எஸ்பெஷலி அல்ட்ரா வைட் எடுக்கல ஷார்ட்டில் விரல் வராமல் இருக்கும்.
இப்போ இங்கே பேக் ஃப்ளாட்டாக இருந்தாலும் டிஸ்பிளே நாலு சைட்லையும் கர்வ் ஆகுது. யூஸ்வலாக இந்த காம்பினேஷன் நம்ம பார்க்க மாட்டோம், பேக் டோட்டலாக ஃப்ளாட்டாக ஆனால் டிஸ்பிளே நாலு சைட்லையும் கர்வ் ஆகிற மாதிரி. வேறு ஏதாவது ஃபோன் இந்த காம்பினேஷனோட உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா அந்த லைக் பட்டன் கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கைஸ், எனக்கு கர்வ் பேனல்ஸ் பிடிக்கும். எஸ், ஸ்க்ரீன் ப்ரொடெக்டர் போடுறதுக்கு கடுப்பான விஷயம் தான், இல்லைன்னு சொல்ல. பட் அந்த swipe up gesture, swipe back gesture எல்லாமே கொஞ்சம் நேச்சுரலாக ஃபீல் ஆகும். இப்போ இந்த டிஸ்பிளே எடுத்துக்கிட்டிங்கன்னா இது six point five five inches ten plus two bit AMOLED panel. Bezels ரொம்ப தின்னாக இருக்குது, கிட்டத்தட்ட சிமெட்ரிக்காக இருக்குன்னு சொல்லலாம். Resolution one point five K, refresh rate நூற்றி இருபது ஹெர்ட்ஸ். Xiaomi claim பண்ணுறது மூவாயிரத்தி இரநூறு நிட்ஸ் ஹெச்டியாக இருக்குது. ஆனால் என்னோட டெஸ்டிங்லையும் இது நல்லாவே பிரைட்டாக தான் இருந்துச்சு, அவுட்டோர் யூஸ்க்கு பிரச்சனை இல்லாத அளவுக்கு. லோ லைட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது hertz high frequency P W M dimming இருக்குது. உங்களுக்கு ஓலெட் ஃப்ளிக்கர் சென்சிட்டிவிட்டி இருந்துச்சுன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ இங்கே டாப்பில் இருக்கிற இந்த பில் ஷேப்ட் கட் அவுட்டுக்கு வருவோம். இது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஏன்னா இதுக்கு ஆக்சுவலாக யூஸே இல்லை. இந்த தடவை அவங்க டியூவல் செல்ஃபி கேமராஸ் கூட கொடுக்கல. அப்போ என்னத்துக்கு ப்ரோ இங்கே இருக்கிற ரெண்டாவது கேமரா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரில, சத்தியமாக தெரில. கைஸ், அவங்க சைட்டில் அதை பற்றி அவங்க எதுவுமே பேசல. இங்கே லோக்கலாக சைனாவில் நான் பார்த்த எந்த சைனீஸ் வீடியோலையும் அந்த ரெண்டாவது கேமரா பற்றி யாருமே பேசல. ஜிஎஸ்எம் அரீனாவில் பார்த்தீங்கன்னா வெறும் சிங்கிள் கேமரான்னு சொல்லிட்டாங்க. சரி, மேபி டெப்த் சென்சராக இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு அதை கவர் பண்ணிட்டு போர்ட்ரேட் ஷாட் எடுத்தால் கவர் பண்ணாமல் எடுத்ததுக்கும் கவர் பண்ணி எடுத்ததுக்கும் எந்த வித்தியாசமுமே இல்லை. இப்போ இந்த மாதிரி நேர்மையாக தெரிலங்கிறத தெரிலன்னு நான் ஒத்துக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், இல்லை ஏதாவது ஒரு கமெண்ட்டு போடுங்க, இல்லைனா அட்லீஸ்ட் அந்த லைக் பட்டனை எது ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் வெயிட் பண்ணுறேன், பிரச்சனை இல்லை. சரி, மொக்க போடுறதை விட்டு செல்ஃபி கேமராக்கு வருவோம். எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு கேமராவை பற்றி சொல்கிறேன். ஸோ அந்த கேமராவை இங்கே அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நான் பார்த்த செல்ஃபி கேமராஸ்லேயே இது கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இமேஜஸ் நல்லா டீட்டெயில்டாக இருந்தது, ஸ்கின் டோன்ஸ் ஆக்யூரேட்டாக இருந்துச்சு. இது ஒரு பெரிய ஐம்பது மெகா பிக்சல் சென்சருங்கிறதுனால லோ லைட்டில் கூட செல்ஃபீஸ் மினிமல் நாய்ஸோடு இருந்தது. இங்கே ஃபீல்ட் ஆஃப் வியூ நல்லா வைடாக இருக்கிறதுனால பாயிண்ட் எயிட் எக்ஸில் ஷூட் பண்ணிங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க, ஒரு குரூப்பாக செல்ஃபி எடுக்கணும்னா செட் ஆகும். இப்போ வீடியோன்னு வரையில் ஷாமியோட டெலப்ராம்ப்டர் ஃபீச்சர் நல்லா இருக்குது. ப்ளஸ் இந்த ஃபோனில் ஃபோர் கே சிக்ஸ்டி எடுக்கலாம் ஃப்ரண்ட் கேமரா யூஸ் பண்ணி. ஆட்டோ ஃபோக்கஸும் இருக்குது. ஸோ விளாக்ஸ்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும்னு நினைக்கல தான் ஷாமியோட டிப்பிக்கல் இஐஎஸ் ஜிட்டர் எல்லாத்தையுமே சொதப்பிடுது. இது செல்ஃபியில் மட்டும் இல்லை, ரியர் கேமரா வச்சு ஷூட் பண்ணலையும் ஃபோர் கே சிக்ஸ்டி ஷூட் பண்ணலாம், குவாலிட்டி நல்லா இருக்குது. ஆனால் அதே இஐஎஸ் ஜிட்டர் எப்போ ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னே தெரில. இப்போ ரியர் கேமராவோட ஆக்சுவல் செட்டப் எடுத்துக்கிட்டிங்கன்னா போன தடவை பார்த்தா அதே மாதிரி தான் இருக்குது. அந்த டெலஃபோட்டோ கேமரா மட்டும் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஃப்ளாக்ஷிப் Xiaomi fifteen பார்த்தா அதே கேமரா. ஸோ நல்லா ஹை குவாலிட்டி கேமரா. அந்த ஃப்ளோட்டிங் லென்ஸ் இருக்கிறதுனால டெலஃபோட்டோ மேக்ரோ எடுக்க முடியும். ஆனால் அல்ட்ரா வைடில் ஆட்டோ ஃபோக்கஸ் கிடையாது. ஸோ அதை யூஸ் பண்ணி மேக்ரோஸ் எடுக்க முடியாது. ஆக்சுவல் அல்ட்ரா வைட் இமேஜஸ் நல்லா தான் இருந்துச்சு. பர்ஃபெக்டாக கலர் மேட்ச் ஆகல, பட் நல்லா தான் இருந்தது. Primary light fusion eight hundred நம்ம ஏற்கனவே பார்த்த சென்சர் தான். நல்ல டீசெண்டான sensor. F one point six லென்ஸோட பேராக இருக்கிறதுனால ப்ளஸ் ஓஐஎஸும் இருக்கிறதுனால நிறைய லைட் லோ லைட் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது.
ப்ராசஸிங் அந்த ஹைலைட் கண்ட்ரோல் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருக்கலாம். இப்போ ஷாமியோட புது கேமரா இன்டர்ஃபேஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அந்த swipe up swipe down options access பண்ணுறதுக்கு அது நல்லா ஹேண்டியாக இருந்தது. லைக்கா ப்ரொஃபைல்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த தடவை சில எக்ஸ்ட்ரா ஏஐ ஃபங்க்ஷனாலிட்டியும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் பேக்ரவுண்ட்ஸ் வேணும்னா மாற்றிக்கலாம், இல்லை அந்த ஃபேஸில் உள்ள எக்ஸ்ப்ரெஷன்ஸை மாற்றலாம். பட் என்னால் இதெல்லாம் டெஸ்ட் பண்ண முடியல, ஏன்னா இதெல்லாம் ஆன் டிவைஸ் நடக்கலை, சர்வருக்கு கனெக்ட் பண்ணோம். நான் ட்ரை பண்ணலாம், எனக்கு சர்வர் எரர் வந்துச்சு. சரி, இப்போ பர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தீங்கன்னா civi five Proல Snapdragon eight S Gen four use பண்ணியிருக்காங்க. இந்த சிப்பை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இது கொஞ்சம் சூடாக ரன் ஆகிற சிப்பு தான். ப்ளஸ் மற்ற பிராண்ட் ஃபோன்ஸில் சில்லாக ரன் ஆகிற சிப்பே ஷாமின்னு வரையில் கொஞ்சம் கொதிக்க தான் செய்யும். ப்ளஸ் இதுவும் வந்துட்டு ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் ஃபோக்கஸ் ஃபோன் கிடையாது. ஸ்லிம்மான ஃபோனு, லைட்டான ஃபோனு அப்படின்னு வரையில் கூலிங் பெருசாக இருக்காது. கண்டிப்பாக நம்ம மற்ற இப்போ ரெட்மி டர்போ ஃபோர் ப்ரோவில் பார்த்த மாதிரி ஓவர் ஹீட்டிங் மெசேஜ் தான் பார்க்க போகிறோம் அப்படின்னு மனசை திடப்படுத்திட்டு போய் டெஸ்ட்டை ரன் பண்ணால் ஆக்சுவலாக டெஸ்ட்டு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸ்டெபிலிட்டி ஸ்கோர் கூட பரவாயில்ல, எழுபத்தி மூணு பர்சன்ட் இருக்குது. இங்கே தான் ஹைலைட். சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லாத ஒரு விஷயம், நாற்பது டிகிரிக்கு மேலே டெம்பரேச்சர் போகல. இதில் இவ்வளோ நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ரெட்மி டர்போ ஃபோர் ப்ரோவில் அப்படி சொதப்பிருக்கிறாங்க. எனக்கு ஏன்னு புரியல, என்ன என்ன பண்ணுறாங்கன்னே தெரில. சரி, இப்போ ப்ரைஸிங்னு பார்த்தீங்கன்னா சைனாவில் மூவாயிரம் யுவான்லேருந்து இது ஸ்டார்ட் ஆகுது. கன்வெர்டட் ப்ரைஸஸ் இப்போ ஆன் ஸ்க்ரீன் இருக்கும். இந்த ரேட்டுக்கு xiaomi ஒரு நல்ல ஆப்ஷனாக இதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போ உங்களுக்கு கேமிங்கில் ஹை ஃபோக்கஸ் கிடையாது, ஒரு ஆல்ரவுண்ட் ஃபோன் வேணும், ரொம்ப அதிகமான ரேட்டு கொடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது மோஸ்ட்டாக ஒரு நல்ல ஆல்ரவுண்ட் ஃபோன் மாதிரி தான் தெரியுது. இதில் N F C, I R blaster, WiFi seven support இது எல்லாமே இருக்குது. பட் அஃப்கோர்ஸ் நெகட்டிவ்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த இஐஎஸ் ஜிட்டர், ஐபி ரேட்டிங் இல்லைங்கிறது ஒரு நெகட்டிவ், வயர்லெஸ் சார்ஜிங் இல்லைங்கிறது ஒரு நெகட்டிவ், இந்த மாதிரி நெகட்டிவ்ஸ் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல. பட் ஓவரால் பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸோட அதிகமாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு பட்டுச்சு. இப்போ இது குளோபலாக xiaomi fifteen civiன்னு லான்ச் ஆச்சுன்னா ப்ரைஸிங் கரெக்டாக xiaomi எடுத்துகிட்டு வர வரைக்கும் ஓரளவுக்கு காம்பேக்டான ஆல்ரவுண்ட் ஃபோன் வேணும் அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு இது நல்ல சாய்ஸ் மாதிரி தான் எனக்கு தெரியுது. இதுதான் என்னோட கருத்து. இந்த civi five pro பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத அந்த லைக் பட்டனுக்கு கீழே உள்ள கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.